Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம் பதினோராவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. வேதத்திலே அன்னாள் என்ற அம்மாவை பார்க்கிறோம். அந்த அம்மா அவங்களுக்கு குழந்தை இல்லை. இப்போ குழந்தை இல்லாத போது அவங்க செய்த காரியம் என்னவென்றால், தேவ சமூகத்திலே போய் துதித்த வேளையில பாருங்க, பத்தாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க, அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி. அல்லேலூயா. அப்போ தேவனை இயேசுவை நோக்கி விண்ணப்பம் பண்ணி பதினோராவது வசனம் சொல்லு, சேனைகளின் கர்த்தாவே தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவள் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரங்கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். அல்லேலூயா. நல்லா பாருங்க. அப்போ தேவ சமூகத்தில் வந்து மனம் கசந்து அழுது தேவ சமூகத்தில் மன்றாடுகிறாங்க. அப்போ அந்த விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டு தான் சாமுவேலை கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா. அந்த அம்மா சொன்னபடியே அப்படியே ஆண் பிள்ளையை கர்த்தர் கொடுத்தார். ஆனால் கருத்தாக கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, ஒரு ஆண் பிள்ளையை நீ தருவீரானால் அவனை நான் என்ன பண்ணுவேன், கர்த்தருக்கே ஒப்பு கொடுப்பேன்னு சொல்லி, அதே போல தான் அந்த பால் குடி மறந்த உடனே போய் அந்த ஏலி என்ற ஊழியக்காரரிடத்திலே அங்கே சபையிலே கொண்டு போய் அந்த பிள்ளையை ஊழியத்துக்கென்று ஒப்பு கொடுத்தார்கள். அவர்தான் தீர்க்கதரிசியாய் மாறினார். அல்லேலூயா. இப்போ இந்த சூழ்நிலையில் குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரிமார்களுக்கு இந்த வேத வசனத்தை கொண்டு செபிங்க. அப்போ ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்து வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவள் போய் மனம் கசந்து மிக அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்க. அப்போ இயேசுவை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். அப்போ அந்த பதினொன்றில் பாருங்க, சேனைகளின் கர்த்தாவே அழகாக சொல்லுகிறார், தேவரீர் உம்முடைய அடியான் சிறுமையை. அப்போ சிறுமையை ஆண்டவரே, நான் அநேக இடத்துல அநேகரால் துக்கப்படுகிறேன். ஏன் என்னுடைய சக்காத்தி சக்காலத்தியால், இப்போ என்னுடைய கணவருடைய ரெண்டாவது மனைவியால் நான் துக்கப்படுகிறேன். அப்போ எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுங்க என்று சொல்லி ஜெபித்த வேளையிலே கர்த்தர் ஆண் பிள்ளையை கொடுத்தார். அல்லேலூயா. கொடுத்த தேவன் அப்போ உங்களுக்கும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அப்போ இயேசுவை நோக்கி பாருங்கள். இந்த வேத வசனத்தை கொண்டு தேவனிடத்தில் கேளுங்க. கர்த்தர் உங்களுடைய நிந்தையை மாற்றி போட்டு பெரிய காரியங்களை செய்வார். தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா, நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனு பரிசுத்த கரத்தில் ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாக தருகிறோம். வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்ய. இயேசுவின் நாமத்தின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.